கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. October பதினாலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் கன்னியா மாதம் பாத்ரபத புரட்டாசி இருபத்தி எட்டாம் தேதி பிறை தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரித்து வருஷ ரித்து கார்காலம் மழைக்காலம் அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி ஒன்பது, சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து ஐம்பது. திதி கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி காலை பதினொன்று ஒன்பது வரை, அதன் பின்னர் நவமி. நட்சத்திரம் புனர்பூசம் காலை பதினொன்று ஐம்பத்தி நான்கு வரை, அதன் பின்னர் பூசம். யோகம் சித்தம் காலை நான்கு பதினொன்று வரை, அதன் பின்னர் சாத்தியம். கரணம் கௌலவம் காலை பதினொன்று பத்து வரை, அதன் பின்னர் தைதுளை. இரவு பத்து நாற்பத்தி ஏழு வரை, அதன் பின்னர் கரசை. வாரம் செவ்வாய்க்கிழமை மங்களவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி ஆறு முதல் ஐந்து ஐம்பத்தி ஒன்பது வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து ஐம்பது முதல் ஏழு மூன்று வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று முப்பத்தி ஒன்று முதல் பன்னிரண்டு பதினெட்டு வரை. அமிர்த காலம் காலை ஒன்பது முப்பத்தி மூன்று முதல் பதினொன்று ஆறு வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி ஆறு முதல் ஐந்து பதினான்கு வரை. விஜய முகூர்த்தம் பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி மூன்று முதல் இரண்டு நாற்பத்தி ஒன்று வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஐந்து ஐம்பது முதல் ஆறு பதினைந்து வரை. நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று முப்பது முதல் பன்னிரண்டு பத்தொன்பது வரை.
சூரிய ராசி சூரியன் கன்னி ராசியில்,
சந்திர ராசி முழு தினமும் கடகம். நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை. இரவு ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகு காலம் பிற்பகல் இரண்டு ஐம்பது முதல் நான்கு பதினெட்டு வரை. யமகண்டம் காலை எட்டு ஐம்பத்தி எட்டு முதல் பத்து இருபத்தி ஆறு வரை. குளிகை காலை பதினொன்று ஐம்பத்தி நான்கு முதல் ஒன்று இருபத்தி இரண்டு வரை.
வாரசூலை வடக்கு, பரிகாரம் பால். செவ்வாய்க்கிழமை சுபஹோரை காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. பகல் பன்னிரண்டு முதல் ஒரு மணி வரை குருஹோரை. மாலை மூன்று மணி முதல் ஆறு மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை குருஹோரை. திதேஷ்ச ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரிய சித்திஷ்ச பஞ்சாங்க பலமுத்தமம். திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும், கிழமையை அறிவதால் ஆயுள் வளரும், நட்சத்திரம் பாபங்களில் சிறிது குறையும், யோகம் அறிவதால் ரோகம் விலகும், கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும்.
சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன்னாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசு நாம சம்வத்சரே தக்ஷிணாயனே வர்ஷ ரிதௌ கன்யாமாசே கிருஷ்ணபக்ஷே அஷ்டம்யாம் சுபதிதௌ அதன் பின்னர் நவம்யாம் வாசர பௌமவாசர யுக்தாயாம் புனர்வசு நக்ஷத்திர யுக்தாயாம் அதன் பின்னர் புஷ்ய சித்த நாம யோகயுக்தாயாம் அதன் பின்னர் சாத்திய கௌலவ நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் தைத்திள. ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம் சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம் குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம் கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம்.
ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। ॐ शान्ति शान्ति शान्तिः।